பாருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கட் பண்ணிடாங்க, இருங்க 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 இருங்க, ரெடியா இருந்துக்குங்க, இருங்க இருங்க இருங்க, வெளியில போட்டு கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இல்ல இல்ல கட் பண்ணுங்க.
மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் ஒரு சைக்கிள்.
சிவகங்கை மாவட்டம் அன்பரசன் மாடுபா. ஒரு ஆள் பிஆர் மாடு போகுது. ஜல்லிக்கட்டு பேரவை பிஆர் மாடுபா. ஒரே ஒரு ஆள் ரொம்ப நேரம் நின்றுச்சுன்னா மாடு பறிச்சு ஒதுங்க.
மாடு அவுத்துங்க.
காலையில வெற்றி பெற்றது. வந்தது பெற்றியா?
வா, அப்படி பிடிச்சு பாருங்க, பிடிச்சு பாரு.
பாத்துக்காரே செஞ்சு பாக்குறது. அழகான மாடியா, மஞ்சள் கலர்ல வந்திருக்கு, மஞ்சள் கலர்ல வந்திருக்கு. அலங்கை ராஜேஷ் மாடு. மஞ்சள் கலர்ல வந்திருக்கு. அலங்கை ராஜேஷ் மாடு. இப்படி ஒரு ஆள் இப்படி வாப்போம். சூப்பரான மாடியா, காலை வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட. சூப்பர் சூப்பர் சூப்பர். சார்பாக ஒரு தங்க நாணயம்.
ஒரு ஆள் படி ரொம்ப பிடிக்காத தம்பி. காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. அந்த மாட்டு உரிமையாளர்
தஞ்சாவூர் மாவட்டம்
தங்க இந்த மாட்டுக்காரர் போறா.
ராவுத்தாப்பட்டி கார்த்தி மாடு.
வாங்கிட்டாங்க. மாட்டுக்காரர் போய் அப்பா பரிசு வாங்கிக்க.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் தங்க நாணயத்தை வாங்கிட்டு துணை முதல்வர்.
அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் வழக்கறிஞர் GM மலை மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. பரிசு வாங்கினாங்க. அந்த மூலையில ஏற்ப
அலங்காநல்லூர் பாண்டி கறிக்கடை பாண்டி மாடுதான். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, கொம்ப பிடிக்காத. சூப்பர் சூப்பர் மாடியா. அழகா அழகா, விடு, விட்டுறாத விட்டுறாத, தடை சொல்லுங்க. வீரன் வெற்றி பெற்றான். அடுத்த திருப்பி கொடுங்க.
145, 145 வந்து மாண்பு தமிழ் தங்க நாணயத்தை வாங்கிக்கோங்க. தங்க நாணயம் கொடுத்தாச்சுப்பா, வெளியே போங்க. கொடுத்தாச்சுப்பா,
அடுத்தது பூலானிப்பட்டி ஸ்ரீ ராமமூர்த்தி மாடுப்பா.
கொடுத்தாச்சு, வாங்கி போயிட்டாங்க, போங்க.
கூலானிப்பட்டி ஸ்ரீ ராமமூர்த்தி மாடு. சிறந்த காலையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
அடுத்த அடுத்த மாடு வேகமா அனுப்பிச்சிருங்க. இந்த மாட்டுக்கு மாட்டு
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்படுவதற்கு காரை பிடிக்கப்பா, சீக்கிரம் அவுத்துடுங்க, காரை அவுத்து விடுங்க. எப்பா அனுப்புங்க பாரு டக்குன்னு. வாருப்பா, பிடிப்பா. அப்படி அப்படி சுத்தி சுத்தி பார்த்து யாரையும் காணாம போயிருச்சு. காலை வெற்றி பெற்றது. அடுத்தது திருச்சி
மாடு வெட்டி விட்டு மாட்டு உரிமையாளர் போய் தங்க நாணயம்.
காலை
இந்த மாடு தங்க நாணயம் மாண்புமிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் அவர்கள் வாங்குவார்கள். மாட்டு உரிமையாளர் வாங்கிக்க, மாட்டு உரிமையாளர் அங்க போய் வாங்கிக்கோங்க, அங்க போய் வாங்கிக்கோங்க.
காலை வெற்றி பெற்றது. அடுத்ததாக கச்சகட்டி கச்சகட்டி முத்து ஐயனார் கோயில் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கச்சகட்டி ஸ்ரீ வெண்ணிமுத்து ஐயனார் கோயில் மாடு.
அப்பா அந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்பா.
ஒரு ஆள் பிடிக்கிறோம்,
துணை முதல்வர் வழங்கும் தங்க ஒரு ஆள்
ஒரு ஆள் பிடிப்பா. காலை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் வாங்கிக்க, மாட்டு உரிமையாளர் தங்க நாணயத்தை வாங்கிக்கோங்க. துணை முதல்வர் போங்க.
மதுரை மாவட்டம்
அடுத்த அடுத்த மாடு, அடுத்த மாடு.
தனியாமங்கலம் இருப்பா. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. அழகா வந்து விட்டுறாத, கடைசி வரைக்கும் போ. சரி, 102வது வீரன் வெற்றி பெற்றார்.
மாடு பிடி வீரர்.
வீரன் அழகா வந்து விட்டுறாத.
விடாத, புடி புடி புடி, விடாத விடாத விடாத.
சூப்பரா சூப்பரா அழகா ஆகா ஆகா அழகான மாடுபிடி வீரர்யா. 124 வீரன் வெற்றி பெற்றார்.
சூப்பர். ஓடியா ஓடியா. நம்பர் 124 மாட்டு முதல்வர் துணை முதல்வர் வாங்கிக்கோங்க. ஒரு தங்க நாணயம். மாடை பிடிச்சிட்டு போங்க.
ஏய், ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. திருச்சி செங்குறிச்சி மாடு, ஒரு ஆள் பிடி. அழகா தம்பி, சூப்பரா விட்டுறாதா விட்டுறாதா. அழகா தம்பி, ரெண்டு மூணு ஓகேடா.
மாடு பிடிப்பா.
வீரன் வெற்றி பெற்றார்ப்பா.
மாடு பிடிபட்டது. வாங்க பாரு, வாங்க.
வீரன் வெற்றி பெற்றார்.
மாடை பிடிச்சிட்டாரு, நல்லா பிடிச்சிட்டாரு அவரு.
தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் PKR promoters மாடு.
வாங்க வாங்க.
தேனி மாவட்டம் PKR promoters மாடு.
144 பரிசு வாங்கிக்கோங்க.
காலை வந்து மாடை பிடிக்க வைப்பான்.
144 மாடு பிடிக்கிறது தங்க.
ஒரு ஆள் பிடிங்க தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. ஏ, ஒரு ஆள் பிடிங்க, விட்டுறாதீங்க.
அடுத்த மாடு
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா.
தங்க காசு இருக்கு. தங்க காசு வாங்கிக்கோங்க.
காலை வெற்றி பெற்றது.
மாடு தங்க காசு வாங்கிக்கோங்க. மாட்டு உரிமையாளர் தங்க காசு வாங்கிக்கோங்க.
அடுத்தது ஸ்ரீபுதூர் அங்காள ஈஸ்வரி கோயில் காளை.
அப்பா அந்த மாட்டு உரிமை அந்த காசு வாங்கிக்கோங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அழகு அழகு தம்பி, அழகா காலை வெற்றி பெற்றது.
இந்த மாடுக்கு ஒரு தங்க மாட்டு உரிமையாளர் கொடுத்தா மாட்டு துணை முதல்வர் தங்க காசு வாங்கிக்க. அங்கே போ, அங்க போ, அங்க போய் வாங்கிக்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்ததாக திருப்பாலை எம் கணேஷ் மாடுபார்.
வேகமா வேகமா அனுப்பிச்சுடுங்க, அனுப்பிச்சுடுங்க, அனுப்பிச்சுடுங்கப்பா.
ஸ்ரீ அம்மன் திருப்பாலை காலை வெற்றி பெற்றது.
அப்பா திருப்பாலை அம்மன் ஸ்டீல் மாட்டுக்காரர்கள் போய் ஏய் இது வாங்கி தங்க காசு வாங்கிக்கோங்க, தங்க காசு வாங்கிக்கோங்க.
வலசை கருப்புசாமி மாடு.
அம்மன் ஸ்டீல் பக்கத்துல தங்க காசு.
வலசை கருப்புசாமி மாடு. வீரன் வெற்றி பெற்றான். 126.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
திண்டுக்கல் ஐயங்கோட்டை.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
திண்டுக்கல் ஐயங்கோட்டை மாடு.
யாரும் மாடு கொம்ப பிடிக்க கூடாது, யாரும் கொம்ப பிடிக்காத.
காலை வெற்றி பெற்றது. அடுத்ததாக
துணை போய் தங்க காசு வாங்கிக்க.
என்னப்பா மாடு வந்துருக்கா?
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
எரப்பக்கநாயக்கனூர்.
அடுத்த மாடு. ஏய், ஒரு ஆள் பிடி,
ஒரு ஆள் சூப்பரான கலையா, சூப்பரான கலையா. அழகு அழகா
சூப்பர் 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 சூப்பர்.
சைக்கிள்
பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
சைக்கிள். எரசநாயக்கனூர் RFC Parthasarathy மாடு.
ஒரு ஆள் பிடி.
வக்கீல்
அந்த மாடுக்கு தங்க காசு, ஒரு மெத்த, ஒரு மிக்சி, ஒரு மிக்சி. பிடி, பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்
சூப்பர். ஒரு ஆள். எரசப்ப நாயக்கனூர்.
பிடி, ஒரு ஆள் பிடி.
காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, மாடு மாடு வெட்டி மாடு பிடிச்சு போ, மாட்டை பிடிச்சு போ.
காலை வெற்றி பெற்றது. மாட்டுக்காரன் கூட்டு போயிருங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்த திருச்சி மாவட்டம் மாட்டு வாரம் மாடு பிடிங்கப்பா.
ஏப்பா மாடை பிடிங்கப்பா. அடுத்த மாடு அனுப்பிச்சுடு.
திருச்சி மாவட்டம் பாப்பாத்தி நினைவு மாடு.
அந்த மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிக்கோங்க, மாட்டை பிடிச்சிட்டு போங்க.
தம்பி பரிசு வாங்கிட்டீங்க, மாடு நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சு, கூட்டு போயிருங்க. சீக்கிரம் கூட்டு போங்க, அடுத்த மாடுலாம் நிறைய இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. திருச்சி மாவட்டம் மாடுப்பா.
மாட்டை பிடி, மாட்டை பிடி. அடுத்த மாடு இது மாட்டு இருப்பா.
ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி. நான் அவரையே கூட்டு அதே கண்ணே போப்பா, தள்ளி போப்பா.
இப்படி மாடை
காலை வெற்றி பெற்றது.
எப்பா இந்த மாட்டை மாடை கொண்டு போங்கப்பா.
எழுந்துட்டு போவாப்பா, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
கயிறு வாங்கி இழுத்துட்டு போங்கப்பா. அப்படியே இன்னும் மாடு நிறைய காட்ட வேண்டியது இருக்கு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. தங்க மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் இந்த மாட்டு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
அடுத்தது சொந்த வீடு ரமேஷ் மாடு. சூப்பரியா, அழகான மாடியா. அவரு இதைத்தான் சொல்றேன், மாட்டுக்கார தள்ளி போய் நில்லுங்க. சூப்பர் சூப்பர் தம்பி. தம்பி நீ வெற்றி பெற்ற தம்பி, வீரன் வெற்றி பெற்றான். மாடு மாடை விட்டுருப்பா. ஏ மாடை விட்டுரு. அடுத்தது திருப்ப விட்டுறாங்க, தயவுசெய்து அங்க நில்லுங்க. ஐயோ இரு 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 இரு. அந்த பையனை தூக்கு, அந்த பையனை தூக்கு, அந்த பையனை தூக்கு. தூக்கிடு ஃபர்ஸ்ட். மேலே ஏற சொல்லுங்க. நீ மேலே ஏறுப்பா, நீ மேலே ஏறுப்பா.
ஏற்றி விடுங்கப்பா, வெளியே அனுப்புப்பா.
ஏய் மாடை இழுத்து போங்கப்பா. தூக்குங்கப்பா. நீங்க கத்தி அப்படி தூக்கி விட்டுருங்க. மாடு அப்படி கொஞ்சம் மாடை இழுங்கப்பா. மாடு மாடை இழுப்பா. உள்ள விட்டுருக்கீங்க மாடு. இல்லைங்க. ஏய் கொண்டு போப்பா, இழுப்பா இழுப்பா வந்துடுறேன். இழுத்து கொண்டு போ, இழுப்பா வந்துடுறேன்.
இந்த மாடு வீரர்கள் உள்ள போய் நின்னுக்கிறீங்க, வாங்க.
மதுரை அனுப்பானடி அழகு மாறி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் குடி.
அடுத்த மாடு
காளை காளை வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு, தங்க காசு வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க.
பசங்க அவுத்து விடுப்பா. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி எம்எல்ஏ மாடுப்பா. மாடு பின்னாடி போகுதா? திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற ஒரு ஆளா ஒரு ஆள் காலை வெற்றி பெற்றது.
மாடு பிடிச்சுப்பா, பிடிச்சுப்பா. மாடுக்கு ஒரு தங்க நாணயம், தங்க நாணயம். மாட்டுக்காரருக்கு ஒரு தங்க நாணயம் வாங்கிக்க. ஏ மாடு திருச்சி மாடு தங்க நாணயம் வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க. அடுத்த மாடு,
முத்துராஜா, ஊமச்சிகுளம் முத்துராஜா மாடு.
அடுத்த மாடு.
மாடுகளை விரைந்து அனுப்புங்க. பாயிண்ட்ல இல்லாம இருக்கு. சைக்கிள் அஜெண்டா
காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள் டோக்கன் பெற்றவர்கள் அலங்காநல்லூர் குரவன்குளம் அசோக் மாடு.
தங்க நாணயத்தை வாங்கிக்கோங்க.
அஜெண்டா இருக்கு. கட் பண்ணிடுங்க. அலங்காநல்லூர் குரவன்குளம் அசோக் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பாப்போம். ஏய் சூப்பர். புரியுதா? விட்டுறாத விட்டுறாத. 145 வீரர் வெற்றி பெற்றார். 145.
நம்பர் 145 மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களிடம் ஒரு தங்க நாணயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம்.
ஒரு தங்க நாணயம். அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கொம்ப பிடிக்கிற பாரு, கொம்ப பிடிக்க கூடாதுன்னு சொல்றேன். கண்ணு குட்டி நல்லா போறியா? கண்ணு குட்டி கண்ணு குட்டி எல்லாம் போடுறா. ஏப்பா பொங்கல் பரிசு விட்டு 3 பேரும் ஏன் போட்டு பண்றீங்க? விடு விடுப்பா, நீ ட்ரைனிங் இருக்க விடு விடுப்பா.
மாட்டை விட்டுருவா.
அடுத்தது மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கள்ளப்பட்டி முத்துக்குமார் மாடு. மாடு நல்லா இருக்கு. எப்படி பார்ப்போம்? இப்ப பிடிச்சாலும் இந்த மாடு அப்படி, இந்த மாடு
மாடு தங்க நாணயம், தங்க நாணயம்.
உள்ளே
உசிலம்பட்டி மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம். அனுப்புங்க, மாட்டை அனுப்புங்க.
பிடிச்சு வாங்க வாங்க வாங்க.
வெளியே
வேகமா வேகமா ஒரு ஆள் பிடி, இந்த மாதிரி பிடி. இதை பிடிக்க மாட்டீங்க.
மாடு பெற்றது. இந்த மாட்டுக்கு தங்க நாணயம் மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக.
மதுரை மாவட்டம்
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மதுரை மாவட்டம் ஆனந்த் மாடு.
மாடு வேகம் கொடுங்க. மாட்டுக்காரர் பண்றவங்கள நீங்க வேகமா அறுத்து விடுங்க. அந்த மாட்டுக்காரர் சொல்லிக்கிட்டே இருப்பார்.
திருச்சி எஸ் எம் புகழ் மாடு. மாடு மாட்டை பிடிப்பாங்கப்பா.
மாடை பிடிச்சிட்டு போங்க, மாடை பிடிச்சிட்டு போங்க.
ஏய், ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. திருச்சி தென்குறிச்சி மாடு, ஒரு ஆள் பிடி. அழகா தம்பி, சூப்பரா விட்டுறாதா விட்டுறாதா. அழகா தம்பி, ரெண்டு மூணு ஓகேடா.
மாடு பிடிப்பா, வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன்
மாடு பிடி விட்டது. வாங்க பாரு, வாங்க.
வீரன் வெற்றி பெற்றான்.
மாடை பிடிச்சிட்டாரு, நல்லா பிடிச்சிட்டாரு அவரு.
தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் PKR promoters மாடு.
வாங்க வாங்க வாங்க.
தேனி மாவட்டம் PKR promoters மாடு.
144 பரிசு வாங்கிக்கோங்க.
காலை வந்து மாடை பிடிக்க வைப்பான்.
144 மாடு பிடிக்கிறது தங்க.
ஒரு ஆள் பிடிங்க தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. ஏய், ஒரு ஆள் பிடிங்க, விட்டுறாதீங்க. ஏய், மாட்டுக்காரங்களா தள்ளி நில்லுங்கப்பா. காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு வேகமா அனுப்புங்கப்பா. அனுப்பு அனுப்பு அனுப்பு.
வலசை சுரேஷ் கார்த்திக் மாடு.
அடுத்த மாடு
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா.
தங்க காசு அதுக்கு தங்க காசு வாங்கிக்கோங்க.
காலை வெற்றி பெற்றது.
மாடு தங்க காசு வாங்கிக்கோங்க. மாட்டு உரிமையாளருக்கு தங்க காசு வாங்கிக்கோங்க.
அடுத்தது ஸ்ரீபுதூர் அங்காள ஈஸ்வரி கோயில் காளை.
அப்பா மாட்டு உரிமை அந்த காசு வாங்கிக்கோங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அழகு அழகு தம்பி, விட்டுறாத. அழகா காலை காலை வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க மாட்டு உரிமையாளருக்கு மாட்டு துணைமுதல் தங்க காசு வாங்கிக்க. அங்கே போ, அங்க போ, அங்க போய் வாங்கிக்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு
அடுத்ததாக திருப்பாலை எம் கணேஷ் மாடுபான்.
வேகமா வேகமா அனுப்பிச்சுடுங்க, அனுப்பிச்சுடுங்க, அனுப்பிச்சுடுங்கப்பா.
ஸ்ரீ அம்மன் சில் திருப்பாலை காலை வெற்றி பெற்றது.
அப்பா திருப்பால அம்மன் ஸ்டீல் மாட்டுக்காரர்கள் போய் ஏய் இது வாங்கி தங்க காசு வாங்கிக்கோங்க, தங்க காசு வாங்கிக்கோங்க.
வலசை கருப்புசாமி மாடு.
அம்மன் ஸ்டீல் தங்க தங்க காசு.
வலசை கருப்புசாமி மாடு. வீரன் வெற்றி பெற்றான். 126.
மாடு கொண்டு பிடிக்காத.
காலை வெற்றி பெற்றது.
ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, மாடு பிடிக்காத.
ஒரு ஆள், ஒரு ஆள் அழகு சூப்பரான கலையா, சூப்பரான கலையா. அழகு அழகு சுத்தரியா.
சூப்பர் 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 சூப்பர். பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
சைக்கிள் RSP Parthasarathy மாடு.
ஒரு ஆள் பிடி.
வக்கீல்
மாட்டுக்கு தங்க காசு, ஒரு மெத்த, ஒரு மிக்சி, ஒரு மிக்சி, ஒரு மெத்த பாத்தி மெத்த.
வக்கீல் RS Parthasarathy மாடுப்பான். நல்லா விளையாடுப்பான்.
சூப்பர் பா, சூப்பர்.
புடிங்கப்பா, ஒரு ஆள் புடிங்கப்பா.
பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
ஒரு ஆள் புடி. தொடக்கா சூப்பர். ஏன் தொடங்க ஒரு ஆள் புடி. எரசப்ப நாயக்கனூர்.
இப்படி ஒரு ஆள் இப்படி.
காளை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
காளை வெற்றி பெற்றது.
மாட்டை பிடிச்சு போ, மாட்டை பிடிச்சு போ.
மாட்டுக்காரன் கூட்டு போயிருங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்தப்பா திருச்சி மாவட்டம் மாட்டு ஓனர் மாடு பிடிங்கப்பா.
எப்பா மாடை பிடிங்கப்பா. அடுத்த மாடு அனுப்பிச்சுடு.
திருச்சி மாவட்டம் பாப்பாத்தி நினைவு மாடு.
அந்த மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிக்கோங்க, மாட்டை பிடிச்சிட்டு போங்க.
தம்பி பரிசு வாங்கிட்டீங்க, மாடு நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சு, கூட்டு போயிருங்க. சீக்கிரம் கூட்டு போங்க, அடுத்த மாடுலாம் நிறைய இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. திருச்சி மாவட்டம் மாடுப்பா.
மாட்டை பிடி, மாட்டை பிடி. அடுத்த மாடு.